ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, உனக்கு எத்தனை முறை சொல்வது, யாராவது ஏதாவது பொழுது போன நேரத்தில் வந்து கேட்டால் கொடுக்காதே என்று. நீ நான் சொல்வதை காதில் வாங்காமல் தினம் தினம் ஏதாவது தவறை செய்து கொண்டிருக்கிறாய். உன்னுடைய வீட்டில் மகாலட்சுமி வலம் வந்து கொண்டிருக்கும் நேரத்தில் நீ ஏதாவது ஒரு பொருளை எடுத்து வெளியில் கொடுத்தால் உனக்கு அது ஆபத்தாக முடிந்துவிடும். அப்படி என்று பல முறை உனக்கு வந்து சொல்லி சொல்லியிருக்கிறேன். நீ காதிலே வாங்குவதில்லை. இப்பொழுது உன்னை உன்னிடம் வந்து ஒருவர் ஒரு பொருளை கேட்கிறார் என்றால் பல நாட்களாக திட்டம் போட்டு கொண்டுதான் வந்து கேட்பார்கள். உன்னிடம் இருந்து அதை எடுத்துக்கொண்டால் உனக்கு வறுமை தொற்றிக்கொள்ளும், உன்னை பார்த்து ஏளனம் செய்யலாம், உன்னுடைய கஷ்டத்தில் அவர்கள் குளிர் காயலாம் என்று நினைக்கிறார்கள். அதையெல்லாம் நீ புரிந்து கொள்ளாமல் உனக்கு துரோகம் செய்பவர்கள் என்று கூட உனக்கு தெரியாமல் அவர்களிடம் அன்பாக பேசி சிரித்து பழகுகிறாய். நிச்சயம் உன்னை அவர்கள் வாழ வைப்பவர்கள் அல்ல, உன்னிடமிருந்து பொருளை எடுத்துக்கொள்பவர்கள்தான். அது உனக்கு புரியும் என்று நினைக்கிறேன். இவ் இவ்வளவு நாட்களாக புரியவில்லை என்றாலும் இப்பொழுது நான் சொன்ன பிறகாவது புரிந்திருக்குமா என்று எனக்கு தெரியவில்லை. புரிந்து கொண்டால் உன் வாழ்க்கை சந்தோஷமானதாக அமையும். யாராவது வந்து உன்னுடைய வீட்டிலிருக்கும் ஏதாவது ஒரு பொருளை கேட்டால் தயவு கூர்ந்து கொடுக்காதே. அது எந்த நேரத்தில் வாங்கியது, எதற்காக வாங்கியது, எந்த இடத்தில் வைத்திருக்கிறாய், அது வந்த பிறகு என்ன நம்ம வீட்டில் நடந்தது என்றெல்லாம் சிந்தித்துப்பார். தேவையில்லாமல் எந்த பொருளையும் எடுத்து கொடுத்து விடாதே. பிறகு அவர்களுக்கு லாபமாக அமைந்து நீ தேவையில்லாத பிரச்சனைக்குள் மாட்டிக்கொள்வாய். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயம் அனைத்துமே உனக்கு புரியும் என்று நினைக்கிறேன். உன் வாழ்க்கைக்கு இந்த வாராகி என்ன செய்ய முடியுமோ அனைத்தையும் செய்கிறேன். உனக்கான தேவைகளை அனைத்தையும் பூர்த்தி செய்கிறேன். அனைத்தையும் உனக்கு தருகிறேன். அப்படி இருக்கும் பொழுது என்னை சிறிது கூட சட்டை செய்யாமல் நீ தேவையில்லாமல் அனைவரிடமும் பழகி உன்னுடைய உன்னுடைய ஏழ்மையை நீயே வரவழைத்து கொள்கிறாய். உன்னுடைய யதார்த்தத்தை பயன்படுத்தி கொண்டு வருபவர்கள் உன்னிடமிருந்து பொருளை எடுக்கிறார்கள். அதை நீ கண்டு கொள்ளவும் இல்லை. இதனால் நமக்கு என்ன நிலை வரும் என்று யோசிக்கவும் இல்லை. அதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என்றுமே இந்த வாராகி சொல்வது ஒவ்வொரு நாளும் நல்ல முறையை வாழ் நல்ல முறையாக வாழ்வதற்காக தானே தவிர ஏதோ ஏனோ தானோ என்று வாழ்வதற்காக இந்த வாராகி எதையும் சொல்வது கிடையாது. அதை முதலில் புரிந்து கொள். உன் வாழ்க்கையில் இந்த வாராகிக்கு மிகவும் பொறுப்பு இருக்கிறது.
அதனால்தான் உன் வாழ்க்கையை பற்றி சிந்தித்து கொண்டே உனக்கு தேவையானதை தேவையான நேரத்தில் வந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். அதை புரிந்து கொண்டு இந்த வாராகி சொல்வதை பயன்படுத்திக்கொள். என்றுமே வாராகி உனக்கு தவறான எந்த வாழ்க்கையும் அமைத்து கொடுக்க மாட்டாள். நீ தேவையில்லாதவர்களிடம் தேவையில்லாத வசி விஷயத்தை பற்றி பேசாதே. உன் வாழ்க்கை வளமானதாக அமைய இந்த வாராகி துணையிருந்து உன்னை காத்து கொண்டிருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாராகி சொல்லும் வார்த்தையை செவி கொடுத்து கேள். உன் வாழ்க்கை வளமாக இருக்கும். உன்னிடம் வந்து யாராவது ஏதாவது ஒரு பொருளை கேட்டால் உன் வாழ்க்கையில் அது இல்லை என்று சொல்லிவிடு. தேவையில்லாத விஷயங்களை நீ கொடுத்து விடாதே. அவர்களுக்கு தேவையான நேரத்தில் நல்ல பலனை தந்துவிடும். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ நீயாக இருந்து மூ உன்னுடைய மூளையானது உனக்கு நல்ல முறையில் சொல்கிறதா என்று சிந்தித்து பார். நிச்சயம் அது வாழ்க்கை வளமாக இருக்கும். அந்த வாழ்க்கையை நீ வாழ்வதற்கு காத்து கொண்டிருந்தாய். அது உனக்கு தெரியும். இன்று கிடைத்தவுடன் அது உனக்கு தேவையில்லாததாக ஆகிவிட்டது. ஆனால் நீ நீ நிலையான அந்த மனதோடு யாருக்கும் எதையும் தந்துவிடாமல் நிச்சயமாக உன்னுடைய செயல்பாடு சரியாக இருக்கும் பட்சத்தில் உன் வாழ்க்கை வளமாக இருக்கும். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நிலையாக யாருமே உறவாக இருப்பதில்லை. தேவைப்படும் பொழுது சேர்த்துக்கொள்வார்கள், தேவையில்லை என்றால் விட்டு விலகி விடுவார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு உன்னுடைய பொருளாதாரத்தை நீ இழக்காதே. உனக்கு என்ன வேண்டுமோ அதை நீயே போய் சே சேகரித்துக்கொள். அதை விட்டுவிட்டு தேவையில்லாமல் அடுத்தவர்களை நம்பி உன் வாழ்க்கையை இழந்து விடாதே. உனக்கான அனைத்தையும் இந்த வாராகி மிக விரைவிலேயே தருவேன். உனக்கான அவமானங்களை துடைத்தெறிந்து உன் வாழ்க்கை வளமானதாக ஆக்குவேன். நீ கவலைப்படும்படி பெரிதாக எதுவும் நடந்து விடாது. ஏனென்றால் நீ தைரியமாக இருக்கிறாய். உன் வீட்டில் இருக்கும் அந்த மகாலட்சுமி உனக்கு நல்ல வழியை காட்டுவாள். நிச்சயம் நல்லது நடக்கும். அதை நீ பயன்படுத்திக்கொள். யாரிடமும் எந்த பொருளையும் தேவையில்லாமல் வாங்காதே. யாரிடமும் உன் வீட்டில் இருக்கும் எந்த பொருளையும் தேவையில்லாத நேரத்தில் கொடுத்து விடாதே. அனைத்து சூட்சமங்களும் உனக்கு நான் சொல்லிவிட்டேன். இதை நீ மனதில் வைத்துக்கொண்டு யாராவது வந்து கேட்டால் அதற்கு தகுந்தால்போல் உன் உன் வார்த்தைகளை பயன்படுத்திக்கொள். நீ வாழ்வதற்காக அது மிகவும் முக்கியமானதாக அமையும். உன் வாழ்க்கை மிகவும் வளமானதாக இருக்கும். எந்த சூழ்நிலையிலும் தன்னம்பிக்கையையும் தைரியத்தையும் இழந்து விடாதே. உனக்கு அது மிகவும் உதவியாக இருக்கும். அந்த தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் வாராகிதான் தருகிறாள். அதை இழந்து விடாமல் நிம்மதியாக வாழ கற்றுக்கொள். உனக்கான காலம் மிக விரைவிலேயே இருக்கிறது. நீ நல்ல முறையில் வாழ்வாய். உனக்கு என்ன வேண்டுமோ அதை இந்த வாராகி தருகிறேன்.
இந்த வாராகி உன்னை காப்பாற்றுவதற்காகவே இருக்கிறேன். என் குழந்தையாகவே உன்னை பார்த்து கொண்டிருக்கிறேன். நீ நல்ல வாழ்க்கை வாழ்வதற்கு இந்த வாராகி உறுதுணையாக இருப்பேன். எந்த செல்வத்தையும் நீ இழந்து விடாமல் நான் பத்திரமாக பார்த்து கொள்வேன். உன்னை விட்டு எதையும் விலக விடமாட்டேன். உன் பக்கத்திலேயே வைத்திருப்பேன். நீ என்றுமே கவலைப்படும்படி இந்த வாராகி எந்த ஒரு செயலையும் செய்ய மாட்டேன். பொழுது போன நேரமாக பார்த்து கொண்டு உன்னிடம் வந்து உன் கையால் வாங்கினால் நன்றாக இருக்கிறது என்பதற்காக ஏதாவது கேட்பார்கள். அப்பொழுதெல்லாம் எடுத்து கொடுத்து விடாதே. பாலெல்லாம் கொடுக்க கூடாது. அதில் லட்சுமி அடங்கியிருக்கிறாள். அதை புரிந்து கொள். என்றுமே மகாலட்சுமி வீட்டில் தங்கும் வரைதான் வசந்த காலம். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் யாரிடமும் எந்த சூழ்நிலையிலும் எதையும் தராதே. உன்னுடைய வேலையை நீ பார்த்து கவனமாக செய்யும் பொழுதுதான் உனக்கு செல்வ செழிப்பானது பெருகும். அப்பொழுதுதான் உன் சிந்தனைகளும் உன் அறிவும் உன்னை உன்னிடம் உன்னுடனே இருக்கும். தேவையில்லாமல் வெளியில் எங்கும் செல்லாமல் உன்னுடைய வேலைகளை நீ பார்த்து கொண்டிருந்தால் உனக்கான அனைத்து உழைப்பும் உன்னுடைய உன்னுடனே இருக்கும். நீ எப்பொழுதுமே முன்னேறும் பாதையை நினைக்கக்கூடியவன். நீ முன்னேற்றத்தை பற்றி யோசிக்கக்கூடியவன். பிறகு எந்த நேரத்திலும் எந்த தீய எண்ணத்திற்கும் இடம் கொடுத்து விடாதே. உனக்கான வளமான வாழ்க்கையை அள்ளி தருகிறேன். அதை எடுத்துக்கொண்டு சும்மா இருந்து விடாதே. மீண்டும் மீண்டும் உழைத்தால்தான் நம் செல்வங்கள் நம்மிடமே இருக்கும். இருப்பதை வைத்து தின் சாப்பிடலாம் என்று நீ நினைத்து விட்டால், கரைந்து விட்டால் என்ன செய்வாய்? அதனால் உழைத்து கொண்டே இரு. உனக்கான செல்வ செழிப்பு சேர்ந்து கொண்டே இருக்கும். நீ நல்ல முறையில் உன் வாழ்க்கையை அமைத்து கொள்ள அது வழிவகுக்கும். உன் வாழ்க்கையானது உன் உழைப்பில்தான் இருக்கிறது. நீ கவலைப்படாமல் இருந்து நல்ல முறையில் உன்னுடைய செயல்பாட்டை தொடங்கு. உனக்கான பலனை தருவதற்கு இந்த வாராகி இருக்கிறேன். நீ உழைப்பது மட்டுமாகவே இருக்கட்டும். பலனை இந்த வாராகி தருவதாகவே இருக்கட்டும். உனக்கான அனைத்தையும் இந்த வாராகி தருவேன். நீ கவலைப்படாமல் இரு. உனக்கு செல்வ செழிப்பு சேரும் நேரம் இது. அதை தவறவிட்டு தட்டிவிட்டு விடாதே. அதை தந்திரமாக பெற்றுக்கொள்ள வழிவகுத்து பார். உனக்கு சிந்தனைகள் முழுவதும் அதில்தான் இருக்க வேண்டும். உன்னுடைய வருமானமானது உன் கைக்கு வருவது போல் பார்த்துக்கொள். மிகவும் நல்ல நேரம் இது. நிச்சயம் நல்லதே நடக்கும். உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். எந்த கவலையும் வேண்டாம். உன்னுடைய நினைப்பு முழுவதுமாக உன் உழைப்பில் இருக்கும்படி பார்த்துக்கொள். நீ நினைப்பது அனைத்துமே நிச்சயமாக நடக்கும். உன் வாழ்க்கை மிக நல்ல முறையில் முன்னேறும். உன்னுடைய எதிர்காலம் மிகவும் வளமாக இருக்கும். நீ கவலைப்படவே வேண்டிய அவசியமே இல்லை. ஜெய் வாராகி.